மிகுந்த எதிர்பார்ப்புக்கு நடுவுல விஜய் நடிப்புல வெளிவந்திருக்கிற கோட் படம் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். உலகம் பூரா இன்னைக்கு வெளியாகி இருக்கிற இந்த கோட் படத்துல நடிகர் விஜயோட சேர்ந்து பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், மோகன், ஜெயராம், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி, வைபவ், யோகி பாபு, பிரேம்ஜின்னு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. வெங்கட் பிரபு இயக்கியிருக்கும் இந்த படத்துல யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தை AGS entertainment நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னா, கென்யால ரயில்ல எடுத்துட்டு போற யுரேனியத்தையும் தலைமை தீவிரவாதி ஒபாரையும் பத்திரமா கொண்டு வர சாட் ஸ்குவாட் டீமுக்கு ஒரு அசைன்மெண்ட் வருது. உடனே ஆயுதங்களோட களமிறங்குது அந்த சாட் ஸ்குவாட் டீம். அந்த டீம்ல விஜய், அஜய், பிரசாந்த், பிரபுதேவான்னு 4 பேர் இருக்காங்க. இவங்க 4 பேரும் அவங்க வேலையை தாண்டி ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு செலுத்தும் நல்ல நண்பர்களாவும் இருக்காங்க. போகும் ரயில்ல யுரேனியத்தையும் எடுக்க ட்ரை பண்ணும்போது அங்க இருக்கிற தீவிரவாத கும்பலோட சண்டை நடக்குது. வேற வழி இல்லாம அந்த ரயில வெடிக்க வச்சுட்டு யுரேனியத்தை மட்டும் பத்திரமா எடுத்துக்கிட்டு 4 பேரும் தப்பிச்சு போறாங்க. அந்த விபத்துல விஜய்க்கு முன்னாள் பாசா இருந்த மோகன் இறந்துட்டாருன்னு தான் காட்டுறாங்க. இதை எடுத்துட்டு வர அந்த அசைன்மெண்ட்டுக்கு ரெடி ஆகுது சாட் ஸ்குவாட் டீமும். அதுக்கு விஜய் தாய்லாந்துக்கு போக வேண்டியிருக்கு. அதே நேரம் கர்ப்பமா இருக்கிற தன்னோட மனைவி ஸ்னேகாவையும் கூட்டிட்டு போக வேண்டிய சூழ்நிலைக்கு வர வேற வழி இல்லாம மனைவி மகனோட சேர்ந்து தாய்லாந்துக்கு போறாங்க நம்ம விஜய். வந்த இடத்துல சில அசம்பாவிதம் நடக்க அதுல தன்னோட மகனை இழுக்கிறாரு விஜய். ஆனா 16 வருஷத்துக்கு அப்புறம் உயிரிழந்துட்டதா நினைச்ச தன்னோட மகன் விஜய் ஒரு பிரச்சனையில போது சந்திக்கிறாரு. அது என்ன பிரச்சனை, அப்பா விஜய்க்கு வில்லனா மகன் விஜய் மாறினது எப்படி, இனி நடக்க போறது என்ன அப்படின்றதுதான் படத்தோட மிச்ச கதையே. வழக்கம் போல விஜய் இந்த படத்துலயும் காதல், காமெடி, கிண்டல், எமோஷன், சைலண்ட், டான்ஸ், டயலாக் டெலிவரின்னு தெரிக்க விட்டுருக்காரு. குறிப்பா விஜயோட ஸ்கிரீன் பிரசன்ஸ் எல்லாருக்கும் பிடிக்கும்படியா தான் நடிச்சிருக்காரு. சின்ன வயசு விஜய டி ஏஜிங் டெக்னாலஜியோட காட்டியிருக்காங்க. ஆனா அதுல சில குறைபாடுகளும் இருக்கு. இருந்தாலும் அந்த கதாபாத்திரத்திற்கு ஏத்த மாதிரி நடிக்கும் விஜய் தன்னோட நடிப்பால அதை சரி செஞ்சிருக்காருன்னே சொல்லலாம். இயக்குனர் வெங்கட் பிரபு இந்த படத்துல மங்காத்தா அஜித் போல விஜய காட்ட முயற்சி செஞ்சிருக்காரு அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். நடிகை ஸ்னேகா, பிரசாந்த், பிரபுதேவா முடிஞ்ச வரைக்கும் படத்துக்கு பலம் சேர்த்திருக்காங்க. அதே போல யுவனுடைய பின்னணி இசையும் படத்துக்கு பெரிய பலம் சேர்த்திருக்குன்னே சொல்லலாம். கிளைமேக்ஸ்ல சிவகார்த்திகேயன், த்ரிஷா வரும் காட்சிகள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலன்னு சொல்லலாம். இந்த படத்தோட பிசினஸ்னா யுவன் சங்கர் ராஜாவுடைய இசையும் விஜயோட மாசான நடிப்பு தான். அப்பப்போ வர சில காமெடிகளும் சொல்லலாம். குறைன்னு பார்த்தா கேப்டன் விஜயகாந்த் வர ஏஐ காட்சி ஏமாற்றம் தருது. முன்னமே சொன்னது போல ஒரு சில லாஜிக் குறைபாடுகள் படத்துல இருக்கு. அதே மாதிரி சில சஸ்பென்ஸ்கள் சோசியல் மீடியால ஏற்கனவே ரிவீல் ஆனதுனால படம் பாக்குறவங்களுக்கு சுவாரஸ்யம் பெருசா இல்ல. மொத்தத்துல இந்த படத்தோட கதை ஒரு வரியில சொல்லணும்னா, தந்தைக்கும் மகனுக்கும் இடையே நடக்கும் மோதல் தான் கதை. மங்காத்தா அஜித் போல விஜய ஒரு வில்லனா காட்டும் முயற்சியில வெங்கட் பிரபுவால ஈடு செய்ய முடியல அப்படின்றது தான் உண்மை. பிரசாந்த் பிரபுதேவாக்கு நல்ல கதாபாத்திரம். மீனாட்சி வெறும் ஷோகேஸ் பொம்மை தான். ஏற்கனவே தமிழ் சினிமால பார்த்து ஓய்ந்த கதை தான் கோட். அதுவும் படத்தின் நீளம் 3 மணி நேரம் அப்படின்றதுனால ரசிகர்களை கொஞ்சம் லைட்டா டயர்டாக்க தான் செஞ்சிருக்கு.